அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ஒரு அமைதியை விரும்பும் நகரம். As such, Coimbatore is a peace loving city. இங்கே வந்து சத்தமாக பேசினாலே பிடிக்காது, இங்கே ரவுடிசம் எடுபடாது. இந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இப்பொழுது மெல்லமாக சுயரூபத்தை காமிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். I think they have started to taste defeat. தோல்வி பயம் அவர்களின் முகத்தில் தெரிகிறது. அதனால்தான் அவங்க பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து இங்கே பிரச்சாரம் செய்கிறேன் என்ற பெயர், அந்த பெயரில் அவர்கள் இங்கே ஊடுருவ வைத்திருக்கிறார்கள். அது எந்த நேரத்திலையும் கலவரத்தை உண்டாக்கலாமோ என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, கல்லூரி மாணவர்களை பயன்படுத்துகிறார்கள். அதற்கான போட்டோ ஆதாரம் இருக்கிறது. அவர்களை பயன்படுத்தி நோட்டீஸ் கொடுப்பது, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசுவது, அந்த சிறு வயது சிறுவர்களை வைத்து சட்டத்திற்கு, தேர்தல் சட்டத்திற்கு புறம்பாக பள்ளியிலும் பள்ளி மாணவர்களும் கல்லூரி அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று இருக்கும் இடத்தில் கூட இவங்க அவங்கள வைத்தே பிரச்சாரம் செய்கிறார்கள் என்பது எவ்வளவு ஒரு சட்டத்திற்கு முரணானது, விதிகளுக்கு புறம்பானது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இது குறித்து எங்களுக்கு பல புகார்கள் வந்திருக்கிறது. பொதுமக்களே சொல்றாங்க, இதனை சின்ன சின்ன பசங்கள்லாம் வர்றாங்க, ஸ்கூல் காலேஜில் படிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. இதை தேர்தல் ஆணையம் கவனிக்கணும். தேர்தல் ஆணையம் பார்க்குதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இப்போ எங்களுக்கு மெல்லமா வர ஆரம்பிச்சிருக்கு. காவல்துறையும் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் ஆதாரப்பூர்வமாக புகார் கொடுத்தும் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு 11 மணிக்கு அண்ணாமலை வந்து ஒரு இடத்துல பிரச்சாரம் பேசியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அந்த வேட்பாளர் பேசும்போது இங்கே வழக்கறிஞர்கள் அந்த புகாரை கொடுத்த போது அந்த புகார் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவங்க பேர் இல்லாமல் பெயரிடப்படாமல் ஒரு புகாரை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படியே போகுமானால் எங்களுக்கு என்ன ஐயம் வருகிறது என்றால், வேற ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறார்களா, தோல்வி பயத்துல வேறு இடையூறு செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் தெளிவான செய்தி. அதற்கு முதல் உதாரணம் தான் நேற்று நடந்த சம்பவம். கோவை மக்களை பொறுத்த வரைக்கும் அமைதி காத்து அமைதியை விரும்பும் மக்களுக்கு இந்த தேர்தல் எப்படி கொண்டு போக போகிறார்கள் என்ற ஐயப்பாடு வந்துவிட்டது. அதனால் தேர்தல் ஆணையம், காவல்துறை இரண்டுமே இது குறித்து கடுமையான நடவடிக்கை எடுத்து நடுநிலையோடு இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ பாஜக பிரமுகர் வீட்டில் வந்து பணம் கொடுக்குறதா, பணம் பதுக்கி வச்சுக்கிறதாகவும் தகவலை சொல்லப்படுது.
பேசுறாங்க, அது காவல்துறை தான் அது நடவடிக்கை எடுக்கணும், நாங்களா போய் சோதிக்க முடியும்? அப்படி சில புகார்கள் இருக்கிறது, உண்மைதான். அது வந்து காவல்துறையும் தேர்தல் ஆணையம் தான் பார்க்கணும்.
தொடர்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி தேர்தலை தள்ளி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் சொன்னேன். நான் வந்து அதை ஓப்பனா பேச விரும்பல. என்னன்னா, ஏதோ ஒரு ரூபத்துல அவங்க வந்து தோற்றுருவோங்கிற பயத்துல இடையூறு செய்யலாம் என்ற ஒரு சந்தேகம் இப்போ எங்களுக்கு எழுந்திருக்கிறது.
தேர்தல் ஆணையம் சரியா செயல்படலைன்னா ரிட்டர்னிங் ஆபீசர் மேலதான் சிக்கல் இருக்கிறதா அர்த்தம். அப்ப நீங்க ரிட்டர்னிங் ஆபீசர் மேல நீங்க ஆணையத்துல புகார் சொல்றீங்க.
தேவைப்பட்டால் சொல்லித்தான் ஆகணும். அதற்காக கோவையில் வந்து ஒரு கலவரத்தையோ இல்லை சட்டத்தை மீறியோ இங்கே நடப்பதை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தேர்தல் ஆணையம் சரியான வரையில் போகிறதா என்று பார்க்க வேண்டும். இது வரைக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இனிமேல் தான் இது வந்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்கே சட்ட வழக்கறிஞர் அணி இருக்கிறது, தலைமையில் பேசிட்டு நாங்கள் அதுக்கு என்ன தேவையோ சட்டப்படி என்ன பண்ணணுமோ பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
வழக்கமா ஆளுங்கட்சி தரப்புடைய ஆதிக்கம் இருக்கும். ஆனா இந்த பகுதியில எதிர்த்தரப்புடைய ஆதிக்கமாகவும் ஆளுங்கட்சி தரப்புல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வன்முறை சம்பவத்தை பாருங்க.
நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்குங்க, நாங்கள் இங்கே ஆளுங்கட்சியா இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறோம். ஆனா BJP அதை மீறி நடக்கிறது. அவங்க அதிகாரத்தை கையில் எடுத்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்க. அன்னைக்கும் கூட திருப்பூர்ல ஒரு வேட்பாளர் அதிகாரிகளை மிரட்டினதா ஒரு வீடியோ வைரல் ஆனது. தமிழகம் முழுக்க இதுதான் நடக்குது. அவங்க அதிகாரத்தை கையில் எடுத்து குறிப்பாக IAS IPS அதிகாரிகளை வளைத்து போட்டு இல்லாட்டி மிரட்டி பார்க்கிறார்கள். மிரட்டி பார்த்து சாதகமான முடிவை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள்.
நேற்று பொதுமக்கள் முன்னிலையிலேயே காவல்துறையினர் வந்து பாஜகவினால மிரட்டப்படுறாங்க.
அதான் சொல்றேன், அவங்க வந்து அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொள்றாங்க. இந்த மிரட்டல் எல்லாம் வந்து இங்கே கோவையில எடுபடாது.